இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரி, இன்றைக்கு அற்புதமான ஒரு செய்தி. ஏற்கனவே இதை பற்றி பலமுறை உங்களோடு கூட நான் பேசியிருக்கிறேன் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு தலைப்பு. அடிக்கடி நான் நினைத்து கொள்வேன், ரிச்சர்ட் ஸ்வின்பர்ன் என்கிற மிகப்பெரிய ஒரு எழுத்தாளர், தத்துவியலாளர், இறையியலாளர், ஒரு அனலிட்டிக்கல் ஃபிலாசபர் சொல்வார், Christianity is the most probable religion in the world. உலகத்திலேயே பின்பற்றுவதற்கான ஏதுவான ஒரு மதம் இருக்குமானால் அது கிறிஸ்துவம் என்று சொல்கிறார். The purpose of religion என்கிற அற்புதமான புத்தகத்திலே ரொம்ப அழகான விஷயங்களை அறிவுபூர்வமாக அவர் விவாதிக்கிறார். பல மதங்களை அதில் விவாதிக்கிறார். எல்லா மதங்களையும், நான் அதை பேர் சொல்ல விரும்பலை, பௌத்த மதம், பல மதங்களை எல்லாம், முக்கிய மதங்களை, இந்த மேஜர் ரிலிஜன் சொல்லுவாங்க இல்லையா, அவற்றையெல்லாம் எடுத்து ஒன்றோடு ஒன்று ஒப்பிட்டு பார்த்து இந்த மத கொள்கைகள், மதத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான மதிப்பீடுகளெல்லாம் எடுத்துவிட்டு அவர் இப்படியாகவே சொல்கிறார், Christianity is the most probable religion to follow. ஏனென்று சொன்னால் ஒவ்வொருவரும் தங்களுக்கான ஒரு மீட்பை தேடுகிறார்கள். ஒவ்வொருத்தரும் தங்களுக்கான மீட்பை தேடுகிறார்கள். அவர்கள் இந்த மீட்பின் செய்தியிலே தங்களுக்காக மட்டுமல்ல, அதான் முக்கியமானது, அவர்கள் மற்றவர்களையும் அந்த மீட்பிற்கு அழைத்து செல்கிறார்கள். ஃபர்ஸ்ட் ஒன் நம்முடைய மீட்பிற்காக நம்ம தேடுறது. ரெண்டாவது, அடுத்தவர்கள் மீட்பிற்கும் நாம் காரணமாய் இருப்பது. மூன்றாவது சொல்கிறார், இதையெல்லாம் சேர்த்து அவர்கள் ஒரு மீட்பின் மகிழ்ச்சியை அவர்கள் சமூகமாக காண்கிறார்கள் என்று அற்புதமாக மூன்று காரணங்களை சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு செய்தி இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்படுகிறது. The test of Christian vocation சொல்லுவாங்க. நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வுடைய அழைத்தல், ஒரு குருவானவராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு தல திருச்சபையில் இறை மக்களாக இருந்தாலும் சரி, துறவரத்தாக இருந்தாலும், யாராக இருந்தாலும், எவ்வளோ படித்தாலும், எவ்வளவு பயிற்சிகள் பெற்றிருந்தாலும், ஒரு கிறிஸ்து முன்பாக நின்று நம்மை ஆய்வு செய்யக்கூடிய தராசாக இன்றைக்கு இறை வார்த்தைகள் இருக்கிறது. The test of Christian vocation. ஒருவேளை நீங்கள் இந்த அழைத்தலில் உண்மையுள்ளதாக இருக்கிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் ஒன்று கூட பிழறாமல் நீங்கள் பின்பற்றிருப்பீங்க, நான் பின்பற்றிருப்பேன். அப்படி ஓரளவு நீங்கள் பின்பற்றிங்கன்னா நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம் உண்மையான கிறிஸ்துவுடைய சீடர்கள். இதில் ஒன்றை கூட பின்பற்றல சொன்னால், நான் சொன்னது போல, ஒன்று யோவானில் சொல்லப்படுவது போல, யாக்கோபில் சொல்வது போல, கடவுளை நீங்கள் அன்பு செய்கிறேன்னு சொல்லிட்டு உன் சக மனிதர்களை நீ அன்பு செய்யாமல் இருப்பது நீ பொய்யன், கடவுள் முன்பாகவே நீ பொய் சொல்லுகிறாய் என்று வசனம் சொல்லுகிறது. கடவுள் முன்பாகவே பொய் சொல்கிறாய். ஆகவே இன்றைக்கு நம்முடைய அழைத்தலை நாம் உறுதி செய்கிற அல்லது நாம் ஆய்வு செய்கிற அற்புதமான ஒரு திருவழிவாக இன்றைக்கு இருக்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்பு அதுவும் வித்தியாசமான அன்பு. பொதுவாக உலகத்திலே பாரடைம் ஷிஃப்ட்ஸ் என்ற பல வார்த்தைகளை சொல்லுவாங்க. சயின்ஸில் இருக்குது பாரடைம் ஷிஃப்ட் அப்படி சொன்னால் முதல்ல ஜியோசென்ட்ரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உலகமே பூமியை சுற்றுதுன்னு நினச்சிருந்தோம். அப்புறம் ஹீலியோசென்ட்ரிக், இல்லை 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 சூரியனை சுற்றியது, ஒரு பாரடைம் ஷிஃப்ட். அதாவது என்டையர் வேர்ல்டு ஆர்டர் சேஞ்ச் ஆகுது ஒரு சயின்ஸில். பல புதுமைகள், புதிய கண்டுபிடிக்கப்படுகலாம், ஒரு பாரடைம் ஷிஃப்ட் சயின்ஸில் இருக்குது. ஏன் ஜியோகிராஃபியில் இருக்குது. சில நாடுகளை நம்ம கண்டுபிடிக்கும் போது, கண்டங்களை கண்டுபிடிக்கும் போது this a paradigm shift. அதே போல் இன்றைக்கு ஆன்மீகத்திலும் அல்லது உளவியல் ரீதியாகவும் இன்றைக்கு நிறைய பாரடைம் ஷிஃப்ட்ஸ் வந்துடுச்சு. இயேசு வாழ்ந்த சமகாலத்திலே மிகப்பெரிய ஒரு ஸ்பிரிச்சுவல் பாரடைம் ஷிஃப்ட் அவர் கிரியேட் பண்ணுறாரு. அதற்கு முன்பாக எந்த மதங்களும் சொல்லாத ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறார். எல்லா மதங்களும் அன்பு செய்ய என்று சொல்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து ஒரு படி அவர் முன் சென்று கடந்து சென்று எதிரிகளையும் அன்பு செய்யுங்கள். There was a big paradigm shift. உலகத்திலே சொல்லப்படாத ஒன்றை நாம் கேள்விப்படுகிற போது அதுவே உலகத்துடைய நீதியாக, அதுவே இருப்பாக, இயல்பாக மாற வேண்டும் என போதிப்பதும் வாழ்வது என்பது மிகப்பெரிய ஒரு பாரடைம் ஷிஃப்ட். அதாவது இயேசுக்கு முன்பாக இருந்த மனிதனுடைய நிலை வேறு, அவர் நம்பிக்கைகள் வேறு, வாழ்வு முறைகள் வேறு. ஆனால் இயேசு கிறிஸ்து வந்து இந்த அன்பை நமக்கு போதித்து அதையே வாழ்ந்து காமித்து நம்மையும் வாழ செய்கிற அந்த கிறிஸ்து பின் காலத்திலே நம்முடைய வாழ்வு நிலைகள் வேறு. ஆகவே தான் சொல்லுகிறேன், ரிச்சர்ட்சன் சொன்னது போல, ஒருவேளை இயேசு பின் காலத்திலும் கூட இந்த கிறித்துவத்தை நம்பாதவர்களுக்கு இது தெரியாது, இந்த தத்துவங்கள் தெரியாது, இறை தத்துவங்கள் தெரியாது. ஆனால் நமக்கு தெரிகிறது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அறிவிக்கப்படுகிறது, போதிக்கப்படுகிறது, எடுத்து சொல்லப்படுகிறது. நம்முடைய மூளையும் நம்முடைய எண்ணங்களும் அதை ஆய்வு செய்கிறது. அப்படின்னா நமக்கு கூடுதலான கூடுதலான வாய்ப்புகள் இங்கே கொடுக்கப்படுகிறது, வடிகால் அமைக்கப்படுகிறது. அன்பிலே நம்மை சமைத்துக் கொள்வதற்கும் அன்பிலே நம்மை வாழ்வதற்கும் அது கற்பிக்கிறது. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரே, இன்றைக்கு நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய அன்பு மன்னிக்கும் அன்பு. ஒரு அற்புதமான ஒரு உரையாடல். யார்? தாவீதுக்கும் சவுலுக்கும். ஏன்னா சவுலை கடவுள் அருட்பொழிவு செய்கிறார். The first king இந்த இஸ்ராயல் கிங்டம்ல. ஏன்னா சவுலுக்கு முன்பாக அரசர்கள் இல்லை. கடவுளே நானே உங்கள் அரசராக இருப்பேன், நீங்கள் மக்களாக இருப்பேன்னு கடவுளே வழிநடத்துகிறார். ஆனால் எல்லா மக்களும் பிற இனங்களை பார்க்கிற போது எல்லாருக்கும் அரசர் இருக்கிறாங்கன்னு சவுலை கடவுள் அரசராக உயர்த்துகிறார். ஆகவே அவனுடைய சைக்காலஜி புரிஞ்சுக்கணும். அவனும் அரசனாக இருந்தது கிடையாது முன்னாடி, அவனும் அரசு அமைப்பை பார்த்தது கிடையாது. திடீர்னு ஒரு நாள் அவனுக்கு எல்லாமே கொடுக்கப்படுகிறது. அரசு என்பது சாதாரண, அவனோடு அது கூட உடைமைகள், சொத்துக்கள், அதிகாரங்கள், அவனுக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஆயிரக்கணக்கான போர் வீரர்கள். இதை தான் நம்ம கான்டெக்ஸ்ட் புரிஞ்சுக்கிறோம். அப்போ அவன் இந்த அரசனாக இருக்கக்கூடிய அந்த சுகத்தை அனுபவித்து விடுகிறான். ஆனால் இதற்கு ஊற்றான கடவுளுடைய அன்பை அவனை உணர்ந்து கொள்ளவில்லை. ஆகவே அவன் இப்படியாக வாழ்கிற போது தாவீது வந்துடுறாரு இடையில. தாவீதை கடவுள் சாமுவேல் வழியாக அற்பொழிவு செய்துறாரு. அப்போ சாமுவேல் வழியாக அற்பொழிவு செய்தனால அடுத்த தலைமுறையாக தாவீது நிற்பதை அவன் கண்டுபிடுகிறான். ஏன்னா அவன் பிலிஸ்தருடைய தலைவனாகிய கோலியாத்தை அவன் வென்று விடுகிறான். அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, சவுலை 100 பேர் பாராட்டினா 10,000 பேர் தாவீது யாரு? தாவீதை பாராட்டுகிறார். பொறாமை அவனை பிடித்துக் கொள்கிறது. பொறாமை பிடித்துக் கொள்ளாகவே சவுலை கொல்வதற்காக 3000 பேரோடு காவலர்களோடு அவன் ஒரு பாலைவனத்தில் ஒளிந்து கொண்டிருக்கிற அந்த சீபு பாலைவனத்தில் அவன் முற்றுகையிடுகிறான். யார? தாவீதை முற்றுகையிடுகிறான், மாட்டிக்குவான் அப்படின்னு. ஆனால் பாருங்க, கடவுள் யார் கையில் யாரை ஒப்புவிக்கிறார் பாருங்க. அவர்கள் நாள் ஃபுல்லாக தேடி தாவீதை கண்டுபிடிக்காம கூடாரத்திலே பாளையத்திலே அவர்கள் உறங்கி விடுகிறார்கள், யாரும் பார்க்கல. ஆனால் தாவீதும் அவருடைய நண்பனுமான அபிசாயும் அங்கே போகிறாங்க. போர் வீரனான அபிசாயும் போகிறாங்க. அங்கே உறங்கி கொண்டிருக்கிறான். யார்? சவுல். அவன் தலைமாட்டிலே ஒரு ஈட்டி இருக்குது, அங்கே தண்ணீர் குவளையும் இருக்குது. அப்போ அபிசாயி சொல்கிறான், தலைவரே தாவீது, நமக்கு நிறைய வாய்ப்பு கிடைச்சிருக்குது. குத்துற குத்துல கவனிக்கணும் தான் முக்கியமானது. குத்துற குத்துல ரெண்டு குத்து குத்தக்கூடாது, அது குத்து போட்டிருக்க வசனம் ஒரே குத்தாக எங்க குத்துன உடனே அது மண்ணில் போய் புதையணும். அப்படின்னா அவனை சிதைச்சி அது மண்ணில் புதையும்படி, அதான் அடுத்த வாய்ப்பு கொடுக்காத வரை கொடுக்காத மாதிரி அவன் கதையை முடிக்கணும். அன்புக்குரியவர்களே, பல நேரங்களிலே நாம் பயன்படுத்துகிற சொல்லாடுகள் இவற்றை போலத்தான். ஒரே குத்து ஒரு மனுஷனுடைய நம்பிக்கையை உடைத்து விடுவது, ஒரே செயல் அவன் வாழ்நாள் முழுவதும் மறக்காத அளவிற்கு அவனை அப்படியே பூமியில் புதைச்சி விடுகிற போல, குத்தி தள்ளுகிறது போல அமைந்து விடுகிறது. இப்படியாக வாய்ப்பை கடவுள் நமக்கும் கொடுத்திருக்கலாம். சில நேரங்களிலே பலவீனமானவர்கள், இயலாதவர்கள், வாய் பேச முடியாதவர்கள், அல்லது பணபலம் இல்லாதவர்கள், இப்படி பல சூழ்நிலைகள் நம் குடும்பத்திலும் சரி, திருஅவையிலும் சரி, நம்முடைய சமூகத்தில் நாம் பார்த்திருக்கலாம். ஆனால் இப்படியெல்லாம் வாய்ப்பு கிடைத்தாலும் கூட தாவீது சொல்கிற வார்த்தைகள், தாவீது அதை இவனுக்கு படிப்பெண்ண கொடுக்கணும், சவுலுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அந்த பொருளை எடுத்துன்னு உயர்ந்த இடத்து மலைக்கு மேலே போய் நின்றுட்டு சொல்கிறான். சும்மா இல்லை, கூப்பிடுறான் சவுலே, சவுலே தலைவரே, உன்னை ஆண்டவர் என் கையில் ஒப்புவித்தார். இந்த வார்த்தை இதான் பாடினாங்க. ஆண்டவர் உன் கையிலே ஒப்புவித்தார், என் கையிலே உன்னை சதைச்சிருக்க முடியும், ஆனால் கடவுளால் திருப்பொழிவு பெற்றவர் என்பதனாலே நான் உன்னை கொல்லலை. ஏன்னா அந்த குற்றத்தை நான் வாழ்நாள் முழுக்க நான் தூக்கி நனைய முடியாது. அன்புக்குரியவர்களே, திருப்பொழிவு என்பது குருக்களுக்கு மட்டும் சொந்தமல்ல, முக்கியமாக குருக்களுக்கு. ஏன்னா திருப்பொழிவு கொடுக்கப்படுது. ஒவ்வொரு ஞானஸ்தானம் பெற்றவர்களும் திருப்பொழிவு பெற்றவர்கள். ஆகவே திருஅவையில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஏன்னா இந்த திருப்பொழிவில் தூய ஆவியானவர் நம் மீது பொதியப்படுகிறார். கிறிஸ்துவின் சாயலை பெற்றுக்கொள்கிறோம். இரண்டாம் வாசகம் சொல்கிறது, மண்ணை சார்ந்த ஆதாம், முதல் ஆதாம், அவனுக்கு எந்த சாயலும் கிடையாது. மண்ணுக்குரிய சாயல், மண்ணுக்குரிய சிற்றின்பங்கள், விருப்பங்கள். ஆனால் புதிய ஆதாம் யாருன்னா இயேசு கிறிஸ்து. அவர் விண்ணுக்குரிய சாயலை பெற்றிருக்கிறார். ஏன்னா அவர் கடவுளால் திருப்பொழிவு செய்யப்பட்டவர். அன்புக்குரிய அவர் வழியில் கிறிஸ்துவுடைய திருமுழுக்கை பெற்றிருக்கிற நாமும் அதே சாயலை பெற்றிருக்கிறோம். அப்போ என்ன சொல்றாருன்னா, மண்ணுக்குரிய சாயல் நமக்குள்ள இருக்கும். ஏன்னா நம்ம பூமியிலிருந்து வந்தவங்க, ஆதாம் வழி வந்ததுனால நமக்கு மண்ணுக்குரிய சாயல் இருக்கும், விண்ணுக்குரிய சாயலும். பவுல் சொல்வது போல, நாம் சிறியதொரு பங்கத்தை ஓடுகிறேன், விசுவாசத்தை நான் கத்தி காக்கிறேன். இந்த போராட்டத்தில் நமக்கு இப்படியான உலக எண்ணங்கள் இருக்கும். என்னடா ஒருத்தர் செஞ்சது தானே செய்யணும், ஒரு ரூபா கொடுத்தா ஒரு ரூபா கொடுக்கணும், ஒருத்தர் அன்பு காட்டினா அன்பு காட்டணும், இறக்கம் காட்டினா இறக்கம் காட்டணும், இல்லைன்னு சொன்னால் நாம் காட்டணும் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒன்று வந்து sin of commission, sin of omission. Sin of கமிஷன்னா தப்பு செய்கிறது, சின் ஆஃப் ஒமிஷன்னா நல்லது செய்யாமல் விடுறது. இதுதான் sin of omission. Sin of commission நிறைய செய்வோம். திட்டினா திட்டிடுறது, பேசுனா பேசுறது. சில நேரங்களில் செய்ய வேண்டிய கடமைகள் மன்னிக்கிறது நம்ம கடமை. அதை அந்த நேரத்தில் கொடுக்கலன்னு சொன்னால், ஒருவேளை நீ ஏழைகளுக்கு பசியாக இருந்து உங்ககிட்ட காசு இருந்து கொடுக்கலன்னா சின் ஆஃப் ஒமிஷன். அது அவனுடைய பசியை போக்காது, உன்னுடைய கடமை, கிறித்துவ கடமை. ஆகவே அன்புக்குரியவர்களே, விண்ணுக்குரிய சாயல் நமக்கிடம் இருக்குது. ஆகவே நாம் எல்லோருமே மிக தெளிவாக இதை தெரிந்து கொள்ளணும். கிறிஸ்துவுடைய சாயலை நாம் அணிந்திருக்கிறோம். ஆகவே நாம் இந்த மன்னிக்கும் அன்பை நாம் கொண்டாட, வாழ்வளிக்கும் அன்பை கொண்டாட அழைக்கப்படுகிறோம். இதைத்தான் மேல்வரி சட்டமாக நற்செய்தி அழகாக சொல்கிறது, படம் பிடிச்சு காட்டுது. எப்படியான ஒரு வாழ்வியல், ஒரு வேர்ல்டு ஆர்டர் இயேசு கிரியேட் பண்ண விரும்புகிறார் பாருங்க. அதுக்கு முன்பாக அப்படி கிடையாது. என்ன உன் பகைவிடம் அன்பு செய். யாரு? பகைனா அன்பு. வெறுப்போருக்கு நன்மை செய், வெறுப்புனா நன்மை. உங்களை சபிப்போருக்கு ஆசி. யாரா சபிச்சா நீ ஆசி கொடுத்தா ஆகணும், நீ சபிச்சனா நீ கிடையாது. You are not in this world order. அப்போ கவனிச்சுக்கணும். உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இரண்டு வேண்டுங்கள். யாரா உன்னை இகழ்ந்து பேசுனா go and pray for them அப்படின்னா, ஒரு கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தை காட்டு. அப்போ என்ன மாதிரி ஒரு நியூ ஸ்பிரிச்சுவல் ஆர்டர் நமக்கு இயேசு கொடுத்துருக்கார் அன்புக்குரியவர்களே. இதை விட மேலான ஒன்று இருக்குமா? ஏன்னு சொன்னால், இந்த ஃபுல்டென்ஷன் இயேசு பற்றி வாழ்க்கை பற்றி எழுதுகிற போது ஒரு அருமையான செய்தி சொல்கிறாரு. கடவுள் இயேசு கிறிஸ்து தன்னுடைய இறை வல்லமை பல இடங்களில் வெளிப்படுத்துகிறார். But one point of time அவர் சொல்கிறாரு, இயேசு கிறிஸ்து அதை மிக தெளிவாக மனித பார்வையிலே மனித கண்கள் புலப்படும்படி செய்தாரா. என்னன்னா, எல்லாரும் சேர்ந்து அவரை சிலுவையில் அறையுமே அறையுமே சொல்லும் போது அவர் சிலுவையில் உச்சக்கட்ட வலியிலே, வேதனையிலே, துன்பத்திலே, இறப்பின் நுனியிலே இருக்கிற போது அவர் சொன்னாராம், தந்தையே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்கள் குற்றங்களை மன்னி. That is a divinity of Christ. அப்போ இன்னும் ஞாபகம் இருக்குது நமக்கு, புதுசாக ஒன்று நம்ம கற்றுக் கொடுக்குது.
அதாவது sanctification of man is a glorification of God என்கிற ஒரு இறையியல் இருக்குது. அதாவது நாம் இந்த மனிதத்தின் உச்சத்திலே நம்முடைய தூய்மையை கொண்டாடுகிற போது, நன்மையை கொண்டாடுகிற போது நாம் இறைவனுடைய மாட்சியிலே கலந்து கொள்கிறோமா? அப்போ இயேசு கிறிஸ்து உயிர்ப்புக்கு முன்பாக அந்த தூய்மையை நன்மையை முழுமையாக வெளிப்படுத்த யாரு? அவரை வலி கொடுத்தவங்க, வேதனை கொடுத்தவங்க, சாவடித்து அவரை கொண்டு போய் போடுறவங்களுக்கு அவருக்காக ஜெபிக்கிறார். அன்புக்குரிய, இன்றைக்கி சொல்லப்பட்ட எல்லாமே அங்கே படமாக இயேசு காட்சியாக நம்ம காட்டி கொண்டு இருக்கிறார். ஆகவே ஏன் இந்த ரிச்சர்ட் சுன்பர்ன் என்பவர் ரெண்டு காரணத்துக்காக சொல்கிறார். ஒன்று, மோஸ்ட் ப்ராபபிள் டு ப்ராக்டிஸ், ஏன்னா ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு எதுவாக இருக்குது. ரெண்டாவது ஏன் அதை சொல்கிறார் அப்படின்னா, the founder of this religion has showed the way. அதாவது மற்ற மதங்களுடைய தலைவர்கள், நிறுவனர்கள் எல்லாமே அதை கடைபிடிச்சாங்க நமக்கு தெரியாது, சொல்லியிருக்கலாம். ஆனால் எதை சொல்லப்பட்டதோ அதையே வாழ்வியலாக வாழ்ந்தவர் இயேசு கிறிஸ்து. ஆகவே அவர் சொல்றாரு, ஏன்னா இந்த உலகத்திலேயே மீட்பு உண்டு என்பதை வாழ்ந்து காமிச்சவர் இயேசு. ஆகவே இந்த கிறிஸ்துவை நாம் கண்ட பிறகு நாம் கொண்டாடுகிற போது இதை நாம் வாழ்வியலாக மாற்றாவிட்டால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வந்து கோயிலுக்கு போகலாம், அல்லது தினந்தோறும் திருப்பலிக்கு வரலாம், பல்வேறு அருங்கொடை கொண்டாடலாம். அன்புக்குரிய தப்பாக எடுத்துக்கூடாது, இதனால் பயனொன்றும் இல்லை. ஏன்னா நாம் விண்ணக பயணிகள், எதிர்நோக்கின் திருப்பயணிகள் சொல்கிறது காரணமே we are towards the holiness of God. நாம் ஏதோ ஒரு விண்ணகத்தை நோக்கி ஒரு பயணம் என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். கடவுளுடைய புனிதத்துடைய அருகாமையிலே செல்வதற்கான எதிர்நோக்கின் திருப்பயணிகள் நாம். ஆகவே உங்களுடைய அன்றாட வாழ்வியல்ல வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் மனைவி, மக்கள், நண்பர்கள் இது தொடங்கி நீங்கள் அடுத்து திருஅவை, அடுத்து சமூகம் என்கிற நிலைக்கு கூட நீங்கள் ஒருபோதும் உங்களுடைய நன்மைத்தனத்தில் ஒருபோதும் பிளராமல் இருக்க வேண்டும். எச்சூழலிலும் கிறிஸ்துவ அழைப்பை மறந்து விடாமல் எச்சூழலும் நன்மை செய்வதும் அன்பு செய்வதும் மன்னிப்பதுமே நம்முடைய கடமை. அதற்காகவே கிறிஸ்து உங்களை என்னும் திருமுழுக்கிலே திருப்பொழிவு செய்திருக்கிறார். அந்த திருப்பொழிவின் வல்லமையை நாம் உணர்வோம். ஒவ்வொரு முறையும் இந்த அன்பை கொண்டாடுகிற போது அன்புக்குரியவர்களே, எப்படி ரிச்சர்ட் சுன்மன் சொன்னது போல, because we celebrate the same divinity in forgiving love, we become the images of God. பாருங்க, எவ்வளோ அருமையான வார்த்தைகள். ஒவ்வொரு முறையும் இந்த கிறிஸ்துவின் தன்மையை நாம் நமக்குள்ளே இந்த புண்ணியத்திலே உணர்கிற போதெல்லாம் நாம் இறைமையிலே இருக்கிறோமா? அப்போ உருப்படியான ஒரு ரிலிஜனில் இருக்கிறோம்னு நினச்சிக்கலாம் நம்ம. ஆகவே அன்புக்குரியவர்களே, இனி வரும் நாட்களிலே நீங்கள் கொண்டாடுவதெல்லாம் உங்கள் வாழ்வு. ஆகவே நம்முடைய விசுவாசத்துக்கும் வாழ்வுக்கும் மிகப்பெரிய ஒரு இடைவெளி எல்லாம் கிடையாது. வாழ்வே விசுவாசம், நம்பிக்கை, நம்பிக்கையே வாழ்வு என்கிற முறையிலே பயணிக்க திருஅவை இந்த வழிபாடு அழைக்கிறது. தொடர்ந்து அன்பை கொண்டாடுங்கள், கிறிஸ்துவின் அன்பை உணருங்கள், கடவுளுடைய இறைமையை உங்களுள் தெரிவித்துக் கொள்ளுங்கள் என்று உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆமென்.